Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
விடாமல் விரட்டும் அக்னி பிரதர்ஸ், அடுத்தடுத்து சிதைந்த 4 தலைகள், சிவகங்கை மாவட்டத்தில் அதிகரிக்கும் பரபரப்பு. கடந்த வியாழனன்று காலை 8 மணியளவில் பல்லடம் அருகே கரையாம்புதூர் என்ற இடத்தில் டூவீலரில் பணிக்காக சென்றவனை கோவை திருச்சி நெடுஞ்சாலையில் ஓட ஓட விரட்டி வெட்டி தலையை சிதைத்திருக்கிறது 5 நபர்கள் கொண்ட கும்பல். இதே பகுதியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் பயனாளிகளுக்கு பணியாணை வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அமைச்சர் சாமிநாதன் வரவுள்ளார் என்பதால் காவல்துறை ஜரூராக களத்தில் இறங்கியது. தலை சிதைத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டவரை முதலில் அடையாளம் காண முடியவில்லை. அமைச்சர் இந்த பகுதிக்கு வருகின்றார் என்கிற அழுத்தம் வேறு. சிதைந்து கிடந்த முகத்தை மாநிலம் முழுக்க அனுப்பிய நிலையில் கொலையானவரின் பெயர் வினோத் கண்ணன் என்பதும் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் வேலூர் என்பதும் தெரிய வந்தது. பிச்சுவா வினோத் கண்ணன் எனும் பெயரெடுத்தவன் மீது கொலை மற்றும் ஆட்கடத்தல் வழக்குகள் உள்ளன. உள்ளூர் பகை அதிகமாகவே தனது மனைவி மற்றும் குடும்பத்தினரை திருப்பதியில் பாதுகாப்பாக வசிக்க வைத்துவிட்டு பல்லடம் பகுதியிலுள்ள பேக்கரியில் தன்னுடைய அடையாளத்தை மறைத்து இவன் பணியாற்றி வந்தது தெரிய வந்தது. எதனால் இந்த பகை எனும் விசாரணையில் இறங்கிய போது சிவகங்கை மாவட்ட போலீசாரின் ஒத்துழைப்பு கிடைத்ததால் பழிக்கு பழியாக இந்த கொலை என முடிவுக்கு வந்தோம். இவனோடு டூவீலரில் வந்து தப்பித்த பொன்னையா என்பவரையும் கொலையாளிகளையும் தேடி வருகின்றோம் என்றது திருப்பூர் மாவட்ட காவல்துறை. இதே வேளையில் சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை தாலுகா, மானாமதுரை மற்றும் திருப்புவனம் தாலுகாக்களில் வசிக்கும் குறிப்பிட்ட சிலர் அக்னிராஜ் என்பவரின் படத்தில் கொலையுண்ட வினோத் கண்ணனின் புகைப்படத்தை இணைத்து பழிக்கு பழியாக 4 முடிந்துவிட்டது, பகைகள் வளரும், தலைகள் சிதறும் என இவர்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு எச்சரிக்கையும் செய்திருந்தனர். இது குறித்து காவல்துறையின் உளவு பிரிவும் எச்சரிக்கை குறிப்பு அனுப்பியது கவனிக்கத்தக்கது. யார் இந்த அக்னிராஜ்? எதற்காக பழிக்கு பழி? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆவரங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சட்டக்கல்லூரி மாணவரான அக்னிராஜ். இவருக்கு மிதுன், வசந்த் என்பவர்கள் நண்பர்கள். இவர்களோடு பெரிய நண்பர்கள் கூட்டமும் உண்டு. நண்பர்களான இவர்கள் எப்பொழுதும் ஒன்றாகவே பைக்கில் போவார்கள், வருவார்கள். மிதுனும் வசந்தும் 2021 ஜனவரி 6ஆம் தேதி மானாமதுரையில் உள்ள டாஸ்மாக் பாரில் மது அருந்து கொண்டிருந்த பொழுது அங்கு ஏற்கனவே தற்பொழுது கொலையான வினோத் கண்ணனும் மைனர் மணி என்கின்ற அருண்நாதனும் மது அருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னங்கடா பெரிய மனுஷன் குடிக்கையில சரிக்கு சமமா உட்காந்து குடிக்கிறீங்க, சின்ன பயலுங்க இங்க இருக்கக்கூடாது என மிதுனையும் வசந்தையும் அடித்து அனுப்பிவிட்டுள்ளனர் வினோத் கண்ணனும் மைனர் மணியும்.
இதனை தன்னுடைய நண்பர்களிடம் கூற அதே வாரம் ஜனவரி 10ஆம் தேதியன்று இரவு 9:40 மணியளவில் மானாமதுரை நீதிமன்றம் எதிரில் மது அருந்திக் கொண்டிருந்த வினோத் கண்ணனையும் மைனர் மணியையும் அட்டாக் செய்கின்றது மிதுன் வசந்த் டீம். இதில் சம்பவ இடத்திலேயே மைனர் மணி இறந்து போக வினோத் கண்ணன் வெட்டப்பட்டு உயிர் பிழைக்கின்றான். இந்த கொலை வழக்கில் சம்பந்தமே இல்லாமல் 9வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர்தான் சட்டக்கல்லூரி மாணவரான அக்னிராஜ். 40 நாட்கள் கழித்து அக்னிராஜ் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்திருக்கின்றார். நிபந்தனை ஜாமீனுக்காக மானாமதுரை காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டுக் கொண்டிருந்தவரை மார்ச் 5 அன்று வெட்டி கொன்றது வினோத் கண்ணனின் டீம். இதனை செய்தது நாங்கள்தான் என பரமசிவம், பூச்சி இருளப்பன், விக்கி, சக்திவேல், ஆகாஷ், அழகுபாண்டி ஆகியோர் திருப்பாச்சேத்தி காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகிறார்கள். ஆனால் வினோத் மட்டும் எஸ்கேப் என்கிறார் ஆவாரங்காட்டைச் சேர்ந்த சிவா. நமக்காகத்தானே அவன் படிக்கவே போனா, சம்பந்தமே இல்லாத அவனை எதுக்கு அவனுக்கு கொலை செய்யணும்? சின்ன பையன்னு பார்க்காம கூட உன்னை கொன்றவர்களை பழிக்கு பழி வாங்குவோம். உன்னைய எப்படி வெட்டி கூறு போட்டார்களோ அதே போல அவர்களது தலையை சிதறச் செய்வோம் என அக்னிராஜ் சமாதியில் சபதம் செய்து இதற்காக அக்னி பிரதர்ஸ் என்னும் பெயரில் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குழுவினை ஆரம்பித்திருக்கின்றனர் கொலையுண்ட அக்னிராஜின் நண்பர்கள். மானாமதுரை காவல் நிலையத்தில் பணியாற்றும் அதிகாரி ஒருவரோ அக்னிராஜ் கொலைக்கு பிறகு சிறையிலிருந்து வெளிவந்திருக்கின்றான் கொலையின் முக்கிய சூத்திரதாரியான பரமசிவம். 15 ஜூலை 2022 அன்று கோவில் திருவிழா கலை நிகழ்ச்சியின் போது அவனை இழுத்து வந்து தலையை சிதைத்து பழிக்கு பழியை ஆரம்பித்திருக்கின்றனர் அக்னி பிரதர்ஸ் டீம். இந்த கொலைக்கு நாங்கள்தான் காரணமென அக்னிராஜ் சித்தப்பா தொடங்கி நண்பர்கள் 10 பேர் மதுரையில் சரண்டர் ஆனார்கள். ஆனால் அக்னி பிரதர்ஸின் டீமில் யார் யார் இருக்கின்றார்கள் என இப்போது வரை முழுமையான தகவல் யாருக்கும் தெரியாது. அதுதான் அவர்களின் பலம். அடுத்த பழிக்கு பழியாக நவம்பர் 3, 2022 அன்று முத்துப்பட்டி அருகில் காமராஜ் காலனியிலுள்ள வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஆகாஷை அக்னி பிரதர்ஸின் வசந்த் டீம் தலையை சிதைத்து கொலை செய்கிறார்கள். அதன் பின் ஜனவரி 25, 2023 அன்று மேலூர் உறங்கான்பட்டியில் மாமியார் வீட்டிற்கு விருந்துக்கு சென்றிருந்த அழகுபாண்டியை கதவை உடைத்து வழக்கம் போல தலையை சிதைத்து கொலை செய்திருக்கின்றது இதே அக்னி பிரதர்ஸ் டீம். அதன் பிறகு இப்பொழுது வினோத் கண்ணன். இருப்பினும் இது நீளக்கூடாது என்பதுதான் காவல்துறையின் விருப்பம் என்கிறார் மானாமதுரை காவல் நிலையத்தில் பணியாற்றும் அந்த அதிகாரி. அடுத்த கொலை தானாகத்தான் இருக்கக்கூடும் என வினோத் கண்ணன், பூச்சி இருளப்பன், விக்கி, சக்திவேல், தர்மராஜ் ஆகியோர் தங்களது குடும்பத்தினை வெவ்வேறு இடத்தில் குடியமர்த்திவிட்டு திருப்பூர் மாவட்டத்தில் அடையாளத்தை மறைத்து பணியாற்றி வந்திருக்கின்றனர்.
இதில் ஒரு சிலர் கோழிக்கடையிலும் மேலும் சிலர் பேக்கரிகளிலும் பணியாற்றி வந்திருக்கின்றனர். இவர்கள் இங்குதான் இருக்கிறார்கள் என அடையாளம் கண்டு குறிப்பிட்ட அக்னி பிரதர்ஸ் தாங்களும் பல்லடம் பேக்கரிகளில் பணியாற்றியுள்ளனர். தகுந்த நேரம் உணர்ந்து இதனை செய்து முடித்திருக்கின்றனர் என்கின்றனர் சிவகங்கை உடையாங்குளத்தைச் சேர்ந்தவர்கள். இதே வேளையில் பூச்சி இருளப்பன், விக்கி, சக்திவேல், தர்மராஜ் ஆகியோரை இனம் காணும் முயற்சியில் களமிறங்கியுள்ளது காவல்துறை. அக்னி பிரதர்ஸ் டீமில் யார் யார் இருக்கிறார்கள், யார் தலைமை என்பதை அறியவும், இவர்களுக்கு உதவி செய்யும் திண்டுக்கல் டீமை அறியவும், கொலை குற்றவாளிகளை தேடியும் காவல்துறையின் விசாரணை வளையம் விரைந்து கொண்டே இருக்கிறது. தொடர் கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமா காவல்துறை?
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.